இந்த நாலு பேர் நாலு விதமாக பேசுறதுன்னு சொல்லி இந்த படத்தில் சந்தானம் சார் கூட நடுவில் ஒரு படத்தில் சொல்லுவார், நாலு பேர் இந்த நாலு விதமாக அதை அப்படியே உங்கள் வாழ்க்கையில் பண்ணுவாங்க. இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் வதந்திகளை பரப்பி விடுவார்கள். நீ வேலை நீ கரெக்டாக தான் வேலை செஞ்சுருப்ப சார், அவன் வேலை செய்கிறது சரி, நீ அண்ணன்ட்ட போனவுடனே என்னண்டா அவன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிருவான். யார் பண்ணினாங்கன்னு கூட சந்தேகம் வராத அளவுக்கு பண்ணுவான். எச்சரிக்கையாக இருக்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் சொல்கிறேன், இல்லைன்னா சொல்லணுங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனத்தோடு இருக்க வேண்டும். அடுத்ததாக அனைத்து துறையிலும் நல்லதாக இருக்கும், நல்ல பேர் இருக்கும். எல்லா துறையிலும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் எல்லா துறையிலும் நல்ல பேர் வாங்கக்கூடியவர்களாக இருப்பீங்க. நிறைய சக்ஸஸ் பண்ணுவீங்க, நிறைய நல்ல விஷயங்கள்லாம் சாதிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நிறைய திறமைகள் உண்டு. ஏன்னா அந்த அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிட்டிங்க. அதனால் இதுக்கு மேலே நீங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இல்லை. இனிமேல்ட்டு என்னோட ஒவ்வொரு நீங்கள் போடுற ஒவ்வொரு பாலும் என்னோட சிக்ஸாக தான் இருக்குங்கிற அளவுக்கு நிறைய சக்ஸஸ் பண்ணிட்டு தான் இருப்பீங்க. போராட்டங்கள் நிறையா இருக்கும், இருந்தாலும் துணிச்சலோடு செயல்படுங்க, வைராகியத்தோடு செயல்பாடு பண்ணுங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு